அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் உண்மையில் சந்தோஷமும் மன நிம்மதியும் மன அமைதியும் திருப்தியான வாழ்க்கையும் நமக்கு வேணும்னா நமக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்காவை. பரக்கா என்றால் அபிவிருத்தி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அபிவிருத்தியை நாம் நம்மளுடைய உளமாற நம்பிக்கை கொள்ளணும், உறுதியாக நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாடியவர்களுக்கு பரக்கத் செய்வான், அபிவிருத்தி செய்வான். அவங்களுடைய வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், ஆயுள் காலத்தில், சந்தோஷத்தில், ஏனைய ரிசுக்குகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபிவிருத்தி செய்வான் என்கின்ற நம்பிக்கை நமக்கு முதல்ல இருக்கணும். அது இருந்துச்சுனாலே பல நேரங்களில் நாம் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் நம்ம படபடுத்துட்டு இருக்கிறோம், நம்ம எப்பொழுதும் பார்த்தாலும் ஒரு நெருக்கடியான வாழ்க்கையில் இருக்கிறோம்னா அந்த பரக்கத்து மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை. அதத் என்று அழைக்கப்படக்கூடிய கவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல. நாம் என்ன இருந்தாலும், நமக்கு என்ன இருந்தாலும், அல்லாஹ்வினால் நமக்கு என்ன வழங்கப்பட்டிருந்தாலும் அதில் பரக்கத்து இருக்குதா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் அபிவிருத்தி செஞ்சிருக்கிறானா அப்படிங்கிறத நாம் எப்பொழுதுமே பார்த்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கா அதில் இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கா என்றால் நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்களில் கம்மியாக நமக்கு இருந்தாலும் அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன நிம்மதி, மன திருப்தியை, சந்தோஷத்தை, போதுமான ஒரு சூழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஆக்குவது தான் பரக்கா. எந்த சூழலிலும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை வாழ்வது, யாரிடமும் கடனை வாங்கி அந்த கடன் வழியாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு சூழல் இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி கொள்வது, அதாவது போதுமானதாக நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது, இதெல்லாம் தான் பரக்கத்தினுடைய அடிப்படையான விஷயங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை ஈமான் கொண்ட முஃமின்களுக்கு ஸ்பெஷலான சந்தோஷத்தை, திருப்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உலகத்தில் கொடுக்குறான். நமக்கு முன்னாடி வாழ்ந்த நிறைய நல்ல மக்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் பரக்கா இருந்துச்சு, அவங்களுடைய நேரத்தில் பரக்கா இருந்துச்சு, அவங்களுடைய வார்த்தைகளில் பரக்கா இருந்துச்சு, அவங்களுடைய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருப்தியான சந்தோஷமான விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு வழங்கினான். அவங்களுக்கு பொருளாதாரம் not necessarily நிறைய இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. பெரிய பெரிய பங்களா கட்டி வாழ்ந்தாங்கன்னு சொல்ல முடியாது. பெரிய வாகனங்கள் அவங்க சென்றாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது, திருப்தியாக இருந்தது. இந்த உலகத்தில் எதை சாதிக்க வேண்டும் என்று அவர்கள் நீயத் வைத்தார்களோ அதை சாதித்து விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பலருடைய அவங்களுடைய பெயரை கூட நாம் இப்பொழுது உச்சரிக்கின்றோம். இமாம் புகாரி, இமாம் இப்னு தைமியா, இமாம் அஹ்மத் போன்ற மிகப்பெரும் இமாம்களுடைய பெயரை நாம் உச்சரிக்கின்றோம். அவங்களுடைய வாழ்க்கை காலம் ரொம்ப ரொம்ப சொற்பம் தான். இமாம் நவவி அவங்களுடைய வாழ்க்கை காலம் ரொம்ப சொற்பம்.
ரொம்ப கம்மியாக தான் வாழ்ந்துருக்கிறாங்க. ஆனால் நிறைய விஷயங்களை அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம்னா பரக்கா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபிவிருத்தி செஞ்சிருக்கான் அவங்களுடைய நேரத்தில், ஆயுள் காலத்தில், அவங்களுடைய ஏனைய விஷயங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபிவிருத்தி செஞ்சிருக்கிறான். அதனால் நமக்கு குறைவாக தெரிகிறது, அவங்க நிறைவாக செய்து முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ சுப்ஹானல்லாஹ், இந்த பரக்கா என்கின்ற இந்த விஷயத்தின் மீத நமக்கு அலாதி பிரியம் வேணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்காவை நாம் நேசிக்கணும். அல்லாஹ் அபிவிருத்தி செய்கின்றான் என்பதை எதிர்பார்க்கணும். அப்படி நம்ம வாழும் பொழுது பிறரிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காம நம்மளால் வாழ முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்த விஷயங்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி சொல்ல முடியும். சரி, எப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு இந்த பரக்கா அப்படிங்கக்கூடிய இந்த அபிவிருத்திங்கக்கூடிய விஷயத்தை கொடுப்பான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல வசனங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இதை தெளிவாக காட்டுறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகு. அல்லாஹ் சொல்றான், அதாவது இந்த ஊர் மக்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஊரை குறிப்பிட்டு சொல்றான். அந்த ஊர் மக்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயந்தார்கள் என்றால், லஃபத்தஹ்னா அலைஹிம் அபுவாபஸ் ஸமாவாதி அபுவாபஸ் ஸமா, யானி நாங்கள் அவர்களுக்காக வானத்தை திறப்போம், வல் அர்த் பூமியை திறந்து கொடுப்போம். அதாவது வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரிஸ்க், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அபிவிருத்தி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கத்தை அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லாஹு அக்பர். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய இரண்டு மிக முக்கியமான பண்பு, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை அடைய வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றால், நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டம் நீங்க வேண்டும் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் சொல்கின்றான், ஆமனு வத்தகு, ஈமான் கொள்ள வேண்டும். ஈமானை சரியான முறையில் படிக்கணும், கொள்கையை சரியான முறையில் படிக்கணும். ஈமானு பில்லா, அல்லாஹுவை ஈமான் கொள்வதென்றால் என்ன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பெயர்கள் பண்புகள் என்ன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஆற்றல் என்ன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அதாவது நம்மோடு எப்படி இருக்கின்றான், எந்த மாதிரியான தொடர்போடு இருக்கின்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி படிப்பது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வேதங்களை பற்றி படிப்பது, குர்ஆனை படிப்பது, மறுமை நாளை நம்பிக்கை கொள்வது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர்களை நம்பிக்கை கொள்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முழுமையாக பின்பற்றுவது, மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது, விதியின் மேல் உறுதியாக நம்பிக்கை கொள்வது, இப்படி இந்த ஈமானிய அர்க்கான்களில் உறுதியான நம்பிக்கை கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்துவது. அதே போல அமலு சாலிஹா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பயந்து நல்ல அமல்களை செய்வது. இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில நாம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய வாழ்க்கையில பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலங்கரிப்பான் நம்மளுடைய வாழ்க்கையை. அப்போ உண்மையிலேயே நம்மளுடைய வாழ்க்கையில சந்தோஷம் வேணும்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கத்தை எதிர்பார்க்கணும். அல்லாஹ்வுடைய பரக்கத்தை எதிர்பார்க்கணும்னா அப்படி நம்ம ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை தடுத்திருக்கின்றானோ அதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க, பாவ காரியங்கள் நம்மளுக்கு வரக்கூடிய ரிசுக்கை தடுத்து விடும், அல்லாஹ்வுடைய பரக்கத்தை தடுக்கும். அப்போ பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய உள்ளமும் நெருக்கடியான ஒரு வாழ்க்கையை சந்திக்கும், ஒரு நெருக்கடியான உள்ளமாக மாறிடும். நம்மோடு இருக்கக்கூடிய நல்லவர்கள் நம்மை விட்டு போயிடுவாங்க, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் கெட்டவர்களாக மாறுவார்கள்.
நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாமல் போயிடும். நமக்கு வரக்கூடிய சந்தோஷம் எல்லாம் ஒரு ஷார்ட் டேர்ம், ஒரு சிறிய காலம் இருந்துட்டு அது நம்மை விட்டு போயிடும். நமக்கு எப்பொழுதுமே துக்கமும் வருத்தமும் ஏமாற்றமும் இதுதான் நம்முடைய வாழ்க்கையாகவே இருக்கும் மரணம் வரை. அப்போ பாவத்திலிருந்து நம்மளை தூரப்படுத்தி கொண்டு, அல்லாஹ் தடுத்த பாவங்களில் மிக மிக பெரியது ஷிர்க் என்கின்ற, இணை வைப்பு என்கின்ற, அல்லாஹ்வை அன்றி மற்றவர்களிடம் பிரார்த்திக்கக்கூடிய பாவமான இந்த ஷிர்கிலிருந்தும், அதுபோல் ஜினாலிருந்தும், வட்டியிலிருந்தும், அதுபோல் கோல் பேசுறதிலிருந்தும், பொய் பேசுறதிலிருந்தும், பிறருக்கு துரோகம் செய்கிறதிலிருந்தும், இப்படியான விஷயங்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொண்டு அல்லாஹ்வுக்காக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரும் சந்தோஷத்தை தருவான். இந்த பரக்கத்து தான் நிலையானது, இந்த பரக்கத்து தான் சுகமானது, இந்த பரக்கத்து தான் உண்மையிலேயே திருப்தியான வாழ்க்கையை நமக்கு கொண்டு வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பான்மையான மக்கள், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நம்முடைய சமூகம் இந்த பரக்கத்தை அல்லாஹுடைய அபிவிருத்தியை அனுபவிக்காமல் தான் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய பரக்கத்து பொருந்திய நபர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய பெற்றோர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.